வணக்கம். நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு 4.5 மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஆங்கில தேதி 13/7/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி ஆங்கில தேதி 28/11/2025 அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்துலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 13/7/2025 ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? 28/11/2025 அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 28ல் 13 கழிச்சா 15, 11ல் 7 கழிச்சா 4, 4 மாதம் 15 நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா 4 3 12, அதில் ஒரு 15, 135 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் 100% லாபம் கிடைக்கிது அப்படின்னா 10% லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த 90% பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி sani peyarchi, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவினையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி என்ன பண்ணணும்னு பார்த்துடலாங்க. அஸ்வினி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, பரணி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மேசராசி என்பவர்கள். இந்த 9 பாதத்திலையும் பிறந்தவங்களுக்கு மேசராசி என்பவர்களுக்கு சனி பாதகாதிபதி. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதியாக இருக்கிறனால வலு பெறக்கூடாது, அவர் பாதகத்தை செய்வார். அந்த சனியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல மறையும் பொழுது, அந்த ராசிக்கு 6 8 12ஆம் இடத்துல மறையும் பொழுது அவரே தன்னுடைய பலத்தை இழக்கிற ஒரு காரணத்தினால சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக செயல்படுற மாதிரி செயல்பட முடியாது. அந்த சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் தாமதப்படுத்தி மெதுவாக கொடுத்துட்ருக்கக்கூடிய அதே சனி வேக வேகமாக கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போ கடந்த காலத்தில் இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைக்காக ஒரு சில மேசராசி என்பவர் அலைஞ்சிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தீர்ப்பு வராமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது, அந்த பிரச்சனையே முடிய மாட்டேங்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சீக்கிரமாக முடிவெட்டப்படும். இந்த 135 நாட்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் தாமதமாயிட்டு இருக்கக்கூடிய அத்தனை காரியமும் சீக்கிரமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் 12ஆம் இடத்துல மறைந்து சுபரோட வீட்டிலிருந்து வக்கரகதியாக இருக்கக்கூடிய இந்த 135 நாட்களுக்குமே சனி தன்னுடைய பார்வைகள் மூலியமா கண்டிப்பாக வேக வேகமாக நல்ல காரியங்களை நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஒரு சிலருக்கு மிகுதியாகவே கொடுப்பார்.
அப்போ சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறார். இரண்டாம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக கடந்த காலத்தில் இல்லை, நாணயமாக வரவு செலவு பண்ண முடியல, குடும்பத்துக்குள்ளே மதிப்பில்லை, நிம்மதி இல்லை, அப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்குள்ளே நிம்மதி நிலவும், ஒற்றுமை ஏற்படும், சொன்ன சொல்ல வாக்கை காப்பாற்றுறதுக்கு தேவையான பண வரத்துகள் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்திற்கு 12ஆம் இடமா ரெண்டாம் இடம் வர்றதுனால இடமாற்றம் கண்டிப்பாக மேசராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டு. வீட்டுக்காக இடம் மாறலாம், தொழிலுக்காக இடம் மாறலாம், கல்விக்காக இடம் மாறலாம். இடமாற்றம் என்பது காலத்தின் கட்டாயத்தினால மேசராசி என்பவர்களுக்கு ஒரு 20% மனிதர்களுக்கு ஏற்படும். அந்த இடமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கடந்த காலத்தில் உங்களோட முயற்சிகள் அத்தனை வீண் முயற்சியாக இருந்து எடுக்கக்கூடிய அத்தனை காரிய தடங்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்புறும். அப்படிங்கிறதுனால தாராளமாக புது முயற்சிகள், புது காரியங்களை தொட்டு செய்யலாம். குறிப்பாக அஸ்வினி 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் நிலத்துக்காக பணத்தை கொடுத்துட்டேன், அந்த பணமும் எனக்கு கிடைக்கல, கிரையும் பண்ணி தரல, நிறைய அலைச்சலாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிலம் சார்ந்த பூமி சார்ந்த பிரச்சனைகள்னால கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை சுமூக தீர்வு எட்டப்படும். பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, திருமண வாழ்க்கை தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு இப்படி நினச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கை அமையறதுக்கு தேவையான சுமூகமான நல்ல விஷயங்கள் கூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இந்த காலகட்டத்தில் இயற்கையாகவே கருத்தரிக்கும். அப்போ மேசராசி என்பவர்களுக்கு படிப்படியான முன்னேற்றத்தை வக்கரச்சனி கொடுப்பார் அப்படின்னு நம்புங்க. அப்போ மேசராசி என்பவர்களுக்கு இந்த வக்கரச்சனி நடக்கக்கூடிய 135 நாட்களுக்கும் படிப்படியான முன்னேற்றம் பொருளாதாரம் சார்ந்து இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் கூட இந்த ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களுக்காக கையெழுத்து போடுறது, சீட்டு நாட்டு போடுறது, இப்படிப்பட்ட விஷயத்தை செய்யும் பொழுது கவனம் தேவை. பிற மனிதர்களை சார்ந்து அவங்களையே நம்பி பண வரவு செலவு பண்ணுறது கூடாதீங்க. எதாக இருந்தாலும் நீங்களே செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் தோல்வி, ஏமாற்றம், வலி, வேதனை, துரோகத்தை அனுபவித்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். விளையாட்டுத்துறையில் சாதிப்பீங்க, படிப்பில் நல்ல உச்சத்தை தொடுவீங்க, நல்ல நட்பு மூலிமா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி போவீங்க. சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் உறுதி செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் தொடர்பு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பதவி உயர்வு தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த 135 நாட்கள் இருக்க போகுது. அதனால் அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் லஞ்சம், லாவண்யம், ஊழல் இது மாதிரி விஷயத்துக்கு துணை போகாமல், சட்டத்திற்கு புறம்பாக எந்த செயலில் ஈடுபடாமல் சரியான வழிபாதையில் போனீங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். மேசராசி என்பவர்களுக்கு சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையோட தனஸ்தானத்தை பார்த்து பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றத்தை கொடுத்து சனி தன்னுடைய ஏழாம் பார்வையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். கடந்த காலத்தில் செக்கு கேஸுக்காக, திருமண மனமுறிவுங்கிற பேரில் விவாகரத்துக்காக ஒரு சிலர் அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிருக்காங்கன்னா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்திற்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்குறார் வக்ரகதியில். சனி ஆறாம் இடத்தை பார்க்குறாருன்னா ஏழாம் இடத்திற்கு அது 12ஆம் இடமா வர்றதுனால ஏழாம் இடங்கிறது கணவன், மனைவி, கூட்டாளி, நண்பர்கள், உறவினர்கள், வாடிக்கையாளர்கள், இவங்களால கடந்த காலத்தில் பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்கு. அது தீர்க்கவே முடியல. குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கோர்ட்டு விவகாரங்களுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே இந்த 4.5 மாத காலத்தில் வேக வேகமாக சுமூக தீர்வெட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையில உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கவனம் தேவை. ஏன்னா 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடங்கிறது 9ஆம் இடம். தொழிலை வரைய செலவு பண்ணிங்கன்னா பணம் உள்ளே போச்சுன்னா வெளியே வராது. இருக்கக்கூடிய தொழிலை இருக்கிறபடியே படிப்படியாக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போய் ஜெயிக்கிற வழியை பாருங்கள். நான் விரிவுபடுத்துகிறேங்கிற பேரில் புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்காக இந்த காலகட்டத்தில் பணத்தை கொண்டு போய் முதலீடுங்கிற பேரில் போட்டிங்கன்னா அது முதல்ல வாயில் போன மாதிரி ஆகி போயிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. கவனம் தேவை. சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாவியாக இருந்து எப்போதுமே கெடுக்கக்கூடிய தன்மையில் இருந்தால் கூட அது சுபரோட வீட்டில் குருவோட வீட்டில் மறைஞ்சு வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி தன்னோட பார்வைகள் மூலியமாக கெடுக்க மாட்டார் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுங்க. கொடுக்கல் வாங்கல்ங்கிற பேரில் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடக்கூடாது. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த 4.5 மாத காலத்துக்கு திரும்பி வராதிங்க. இப்படி வந்துட்டீங்கன்னா அடுத்து வேலை அமையிறது கஷ்டம். இங்கிருந்து போகணும்னு ஆசைப்பட்றீங்க, இந்த 4.5 மாத காலத்திற்கு கரெக்டான ஏஜென்சி பிடிச்சி உள்ளே போங்க. ஒரு சிலர் பணத்தை கட்டிட்டு ஏமாந்துருவாங்க. ஒரு சிலர் பொறுத்த வரைக்கும் இதுதான் லட்சிய கனவாக இருக்கும். பெரிய கடனை வாங்கிட்டு தான் ஒரு தடவை வெளியே போவாங்க. அந்த பணம் ஏமாந்துட்டாங்கன்னா வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து, தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா வக்கரச்சனியோட தாக்கத்தை நீங்கள் உணர முடியாது. அபயோக தசைகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா அவங்க கவனமாக ஒரு காரியத்தை எடுத்து செய்யும்பொழுது கவனமாக செய்யணும். அப்போ மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் தாராளமாக போகலாம்.
சுற்றுலா பயணம், சாகச பயணம், தீர்த்த யாத்திரை, ஆன்மீக பயணம் இதெல்லாம் போகிறது தவறு கிடையாது. வேலைக்காக போகிறீங்க அப்படின்னா சரியான நபரை நாடி நல்ல முறையில் போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் முன்னேற்றம் இருக்கக்கூடியதை சனி வக்கரகதி காலத்தில் கொடுத்துட்டாருன்னா எப்பயுமே யாருமே தடுக்க முடியாது. அப்போ மேசராசி என்பவர்களுக்கு படிப்பு, குழந்தையுடைய கல்வி, நல்ல விஷயம், சுபகாரியம், சுப நிகழ்ச்சி அத்தனையும் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாழ்க்கையை 60% மனிதர்கள் முழுமையாக வாழ்வீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.